Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பேர்ட்ஸ் நெஸ்ட்டு ஸ்வீட்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. பன்னீர் எடுத்துக்கலாம். பன்னீரை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பன்னீரை வந்து இந்த உதுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணியே ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீரில் உள்ள ஈரப்பதத்திலே நம்ம இப்போ சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பால் பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன பாலாக பிடிச்சிக்கலாம். இதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த உடனே சீனி இதில் சேர்த்துக்கலாம். சீனியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த பன்னீருக்கு ஆறு பால் வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கோம்ல, சீனி தண்ணி நல்லா கொதிக்குதுல்ல, இந்த பவுலை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இந்த சீனி தண்ணியில் கொதிச்சோன்னே பவுலை எடுத்துருங்க. நமக்கு சாஃப்டாக இதிலே வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யோ இல்லைன்னா பட்டரோ சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே வறுத்த சேமியா வாங்கிக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நமக்கு வறுந்து தான் இருக்குது. நெய்யில் வறுத்துக்கிட்டானா இன்னும் கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது டேஸ்டாட்டு இருக்கும். ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. நெய்யில் எப்படி ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சேமியா வேகிறதுக்கு பால் அரை கப் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டியாகிற வரைக்கும் நீங்கள் இதை வந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சேமியா வந்து நல்லா பாலை உறிஞ்சி எடுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ சேமியா ரெடி பண்ணி வச்சோம்ல, இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம்.
இந்த கிண்ண ஷேப்பில் இந்த சேமியாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இந்த கிண்ணத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை கமத்தி விட்டுக்கோங்க. இந்த ஷேப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு நெஸ்ட்டு மாதிரி கிடச்சிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கமத்தி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேர்ட்ஸ் நெஸ்ட்டு பண்ணிட்டோம். இது இதுக்கு மேலே போல் பண்ணி வச்சோம்ல, இந்த பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சீனி பாகில் போட்டு எடுத்துருக்கோம்ல, நல்லா டேஸ்ட்டாகிட்டு இருக்கும். இப்போ இதில் டெக்கரேஷனுக்காண்டி செரி நான் எடுத்திருக்கேன். செரி ஆட் பண்ணிக்கோங்க. புதினா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புதினா இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ரோஜா இதழ் சேர்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கே நமக்கு கலர்ஃபுல்லாக சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு வீட்டில் இருந்தாங்கன்னா இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இதுக்கு மேலே சீனி கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.